SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு ரத்த சப்தமி, பானு சப்தமி. இன்னைக்கு எல்லாருமே சூரிய பகவானை வணங்குறது தான். அதனால இந்த உலகத்தில் சூரியனினுடைய ஒளி இல்லாமல் எதுவுமே இல்லை இல்லையா? அதனால இந்த நாள் நமக்கு சூரிய பகவானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கணுங்கிற பிரார்த்தனை வச்சுக்கலாம். இன்னைக்கு சந்திர பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசியில இருக்கக்கூடிய இந்த சந்திரன் மேஷராசிக்காரர்கள் இன்றைய நாளில் அவசியம் சூரிய பகவானை வணங்குறது, அவருக்கு கோதுமை தானம் பண்றது, அப்புறம் அவரினுடைய ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது எல்லாமே சூரியனுக்கு உண்டானதை இன்னைக்கு பண்ணலாம். தயிர் சாதம் நைவேத்தியம் பண்றது இன்னும் விசேஷம். மேஷராசினியர்கள் இன்று தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம். மிகவும் அவங்களுக்கு இந்த ஏழரை சனிக்கு ஒரு நல்ல பரிகாரமாகும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு மனசுல ரொம்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். பாக்கியத்துல இருக்கனால குடும்பத்தோட இன்னைக்கு ஒரு ஆலயம் செல்வது ரொம்ப ரொம்ப நிம்மதி அவங்களுக்கு. இன்றைய நாளில் அவங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். மிதுன ராசி நேயர்கள், கண்டிப்பா இன்னைக்கு மிதுன ராசி நேயர்கள் இந்த பானு சப்தமிக்கு எருக்க இலை வச்சு நீராடுவது, அப்புறம் நீங்க தயிர் சாதம் 7 பேருக்கு அன்னதானம் பண்றது, சப்தமியில 7 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, இது எல்லாமே ரொம்ப நல்லது. இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை காலை வேளையில் வணங்கும் போது உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற கடகராசி அன்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். அன்னதானங்கள், தயிர் சாதம் அன்னதானம் செய்து கோதுமை தானம் செய்ய உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். சிம்மராசி அன்பர்கள் இன்று இந்த ரத்த சப்தமியில் அவசியம் சூரிய பகவானை வணங்குவதும் மற்றும் காலை வேளையில் கோதுமை பாயசம் வைத்து சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்யறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இன்று பசுமாடுகளுக்கும் உணவளித்தால் உங்களினுடைய இந்த கிரக தோஷங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து நீங்கள் முயற்சி செய்து நடக்காத ஒரு சில விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நடந்தேறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். இந்த ரத்த சப்தமியில் இன்றைய நாளில் உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக தன லாபங்களும் உண்டு. இந்த ரத்த சப்தமி அன்று துலாம் ராசி நேயர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் நவகிரகத்தில் சூரியனையும் வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய கொடுக்கல் வாங்கல் மற்றும் நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய உறவுகள் மீண்டும் புதுப்பிப்பது, பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவது மனதிற்கு நல்ல ஆறுதலை தரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து இன்று நீங்கள் வெளிவரலாம். இரத்த சப்தமியான இன்று சூரியனை வணங்கி கோதுமை தானம் செய்யவும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் இன்று தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். பல நாட்களாகவே உங்களுடைய குடும்பத்தில் பிரிந்தவர்கள் இன்று மீண்டும் ஒன்று சேர்வது மனதிற்கு ஆறுதலை தரலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஒரு சில சலசலப்பு வந்து போகும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு அலைச்சலை தரலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நவகிரகத்தில் சூரியனை வணங்கி விநாயகரையும் வழிபட இந்த ரத்த சப்தமி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கோதுமை தானம் செய்து ஆதித்ய ஹிருதயம் படிக்க இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்கள், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மனக்குறையை தீர்ப்பார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களினுடைய நட்புகளும் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களால் முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஜாதகத்தில் கிரகங்கள் நீச்சமாக அமைந்தால் அதன் பலனை பெற என்ன செய்ய வேண்டும்?
அந்த இப்போ சந்திரன் நீச்சன்னா திங்கக்கிழமையில விரதம் இருக்கலாம், பௌர்ணமியில விரதம் இருக்கலாம், அரிசி தானம் பண்ணலாம். ஸோ எந்த கிரகமும் அந்த கிரகத்தோடைய தானியத்தை அந்த வாரத்துல நீங்க தானம் பண்ணி நவகிரகத்துக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே போதுமானதுதான். It's a simplest வே தான். கிரகத்தை பலப்படுத்தணும், அவ்வளவுதான். அது என்ன கிரகம் பலவீனமா இருக்கு, அதுதானே நீச்சம்னு சொல்றோம். ஸோ இந்த கிரகத்தை பலப்படுத்துவதற்கு கிரகங்கள் எதுல திருப்தி ஆகும் அப்படின்னா கிரக தானியங்களை தானம் செய்யறது தான். ஸோ எங்கேயாவது ஹோமங்கள்லாம் நடக்கிறதுனா கிரக சமித்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஹோமங்களுக்கு நெய் தானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதிரி எங்கெங்க கோவில்கள் எல்லாம் ஹோமங்கள் நடக்கிறதோ நீங்க நவகிரகத்திற்கான அந்த சமித்து எல்லாம் தானம் பண்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நெய்யும் நீங்க ஹோமத்துக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே கிரக பிரீத்தி அப்படின்னு சொல்றது. கிரகத்தை பலப்படுத்துவதற்கு கிரகத்தினுடைய தானியங்களையும் சமித்துகளும் ஹோமங்களுக்கு நெய் தானம் பண்றதுமே ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.